என்னை எவ்விதத்தில் எப்பாடுபட்டாலும் கழகத்திலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் எடப்பாடி பழனிச்சாமி செயல்பட்டார். பத்திரிகை துறையை நடத்தி கொண்டிருக்கின்றவர்களுக்கு, தொலைக்காட்சியை நடத்தி கொண்டிருக்க நன்றாகவே தெரியும். அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளை எல்லாம், செய்தித்துறை அதிகாரிகள் எல்லாம் எனக்கு மாறுபட்ட கருத்தாய் செய்திகளை வெளியிட வேண்டும் என்று அவர் வற்புறுத்தியதன் பேரில் கடுமையாக விமர்சனங்கள் என்னை பற்றி பத்திரிகையில் எழுத வைத்தார், தொலைக்காட்சிகளில் பேச வைத்தார், பேசுகின்றவர்களுக்கு பணம் கொடுத்து எழுத வைத்தார். இப்படிதான் நடந்துச்சு. நான் பொறுமையா இருந்தேன், என்ன வேணாலும் செஞ்சுட்டு போ, இந்த ஆ- இந்த ஆட்சியை ஓட்டு போட்டு காப்பாற்றிருக்கிறேன், மீண்டும் எந்த பிரச்சனைக்கும் நான் உள்ளே போய்விடக்கூடாது என்பதை மட்டும் மனதில் வைத்து நான்கரை ஆண்டு காலம் நான்கரை ஆண்டு காலம் பொறுமையாக காத்திருந்தோம், பொறுமை காத்தோம். நான் வெளியே வரும்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த தண்ணி பாட்டில் கொண்டு எறிஞ்ச பொதுக்குழுல அப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் வெளியே வந்து சொன்னாங்க, அண்ணே நீங்க ரொம்ப பொறுமையாக காத்துட்டீங்க, ரொம்ப பொறுமையா இருந்துட்டீங்க, ரொம்ப பொறுமையா இருந்துட்டீங்க. புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வளர்த்தெடுப்பதற்கு தன்னுடைய ரத்தம் சிந்திருக்கின்றார்கள், உயிரையே கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு இடையில் எந்த இடையூறும் வந்துடக்கூடாது என்ற நிலைதான் என்னுடைய நிலையாக இருந்தது.